வாசி சாத்திரத்தை கூறும் ஒரு நூலிலிருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஞானத்தாளிசை மாணிக்கவாச சுவாமிகள் என்று கூறப்படுகின்றவர் இயற்றியதாகிய ஒரு நூல், பன்னிரெண்டு பாடல்கள் கொண்டது. நேற்றைக்கு ஒரு பாடல் பார்த்தோம், இன்றைக்கு அடுத்த பாடல் பார்க்க போகிறோம். இந்த அடுத்த பாடல் அவர் சொல்றாரு, நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றாய், நேசத்தோடு பார் மங்கையர் மேலும் நினைவற்றாய், மிஞ்சிச் சொல்லும் உரை ஆண்மையும் வீம்பும் இடும்பும் அற்றாய், விரதங்களும் வேதங்களும் வீண் ஆகமம் மறந்தாய், அஞ்சும் உடலாய்க் கண்டபின் ஆசை தொடரற்றாய், ஆறும் திருக்கோயில் சிவம் அதுவும் தனில் உற்றாய், தஞ்சமெனும் ஞானக்கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவு ஏது இனி சலியாது இருமனமே. தாழ் அனுபவம் அப்படிங்கக்கூடிய ஒரு அனுபவத்தை பற்றி இதில் சொல்றாரு. நம்ம தாழ் அனுபவம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படிங்கக்கூடியதை இப்போ ஞானத்தாளிசைக்குள்ளே நுழையும் போது அது அதுக்கான விளக்கத்தில் இதை மட்டும் பார்க்குறேன். ஏன்னா வாசியோகம் பயில்றவங்க வந்து புறச்சடங்குகள் புற பூஜைகள் எதுலையுமே அவங்களுக்கு பற்று கிடையாது. அகத்தே தான் இறைவனை கண்டுகொள்ளக்கூடிய ஒரு பூஜையை செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் நியமமாக வாசி சாதனை பயிலக்கூடியவர்கள் வடகரை சித்த மார்க்கத்தை சேர்ந்த அந்த அடியவர்கள் பூணூல் போட்டுக்கிறவங்களா இருந்தால் பூணூல் எடுத்துருவாங்க, உபூதி ருத்ராட்சம் இது போட்டுக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் எடுத்துருவாங்க. நியமமான காரியத்தில் இருக்கிறவங்க வெள்ளை வேஷ்டியும் வெள்ளை மேல் அங்கவஸ்திரம் தான் போட்டுப்பாங்க. சட்டை கூட அவங்க போட்டுக்க மாட்டாங்க. தாடி மீசை இதெல்லாம் எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. தலைமுடியை வந்து கொண்டை தான் போட்டுக்குவாங்க. இதெல்லாம் ஆணுக்கு எப்படியோ அதே மாதிரி பெண்ணுக்கும் அதே கருத்து தான். அவங்க இல்லறத்தில் இல்லறம் அவங்களுக்கு நிஷேதிக்கப்படலை. இல்லறத்தில் இருந்தே நல்லறத்தை எல்லாம் அனுபவிக்கலாம் அப்படிங்கக்கூடியது தான் அவங்களுடைய கோட்பாடு. அதனால் பெண்களும் தூய்மையான வெள்ளாடை அந்த ஆண் மாதிரி தான் இவங்களும் வெளியே போகும்போது மேலாடை போட்டுக்குவாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களும் வெள்ளாடை சேலை மட்டும் கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி வே ஆண்கள் வெளியே போனாலும் வேஷ்டி துண்டோடு தான் போவாங்க, அவங்க வேறு எதுவும் போட்டுக்க மாட்டாங்க. சரி, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போனாலும் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவங்க அதே மாதிரி தான் இருப்பாங்க. இது வாசியோக சாதனையாளர்கள் செய்யக்கூடியது. இதை வந்து இதில் சொல்கிறாரு, வாசியோக சாதனையாளர்களுடைய பயிற்சிக்கு சித்த யோகம் அப்படிங்கக்கூடியதில் இந்த நியமங்கள் எல்லாமே சித்த யோக நெறிமுறைகள் இதெல்லாம் சொல்லியிருக்கு. இதுவும் கூட ஒரு கட்டுப்பாடு தான். நான் நான் வெள்ளாடை எதுவுமே இல்லை, புறச்சாதனைகள் எதுவும் தேவையில்லைங்கும்போது இதுவும் தேவையில்லை தான். ஆனால் அவங்க வந்து இது எதுக்குன்னா மனதை மயக்கக்கூடிய வண்ணங்கள், வண்ணங்கள் வந்து மனதை மயக்கக்கூடியது. அது மாதிரி போட்டால் இன்னும் மோகம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால புறத்தை எந்த விதமான அலங்காரங்களும் பண்ணிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி அவங்க வச்சிருக்கிறாங்க.
அதனால இவர் அதை சொல்லாரு, நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றாய், நேசத்தோடு பார்மங்கையர் மேலும் நினைவற்றாய், மிஞ்சிச் சொல்லும் உரை ஆண்மையும் வீம்பும் இடும்பும் மற்றாய். மனசை பார்த்து சலியாதிரு மனமேன்னு மனதை பார்த்து சொல்லும்போது இதில் வந்து இந்த இந்த நேற்றைக்கு பாடல்ல அவர் வந்து சுழியாகிய முனை கண்டபின் அந்த ஒன்று வாசியோக சாதனையாளர்கள் செய்யக்கூடிய சுழி சுழிமுனைங்கிறது அதை கண்டவர்களுக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு நியமம் சொல்லியிருந்தார். இப்போ என்ன இதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாழ் சேர்ந்தவர்களுக்கு, அதாவது மூழ்க தஞ்சமெனும் ஞான கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சார் தாழ் சேர்ந்த யார் வந்து தாழ் அனுபவம் அப்படிங்கக்கூடிய ஒரு அனுபவம் பெற்றார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த தாழ் அனுபவம்னா என்ன அப்படிங்கிறத இதை இதில் தெரிஞ்சுப்போம். அகண்டிதாகார வஸ்து, நேற்றைக்கு சுழிமுனைக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தோம். இந்த அகண்டிதாகார வஸ்து எல்லா பக்கமும் நீக்கமர நிறைந்த ஒன்றை இந்த உடல் கட்டுக்குள்ள இருந்து வெளியாகி போய் நம்ம பிடிக்கணும். வாசி யோகம் அப்படிங்கக்கூடியது தொண்டைக்குழிக்கு மேலே அதுக்கு மேலே பெறக்கூடியது. அந்த வாசியோக சாதனையாளர்கள் வள்ளல் பெருமானார் எல்லாருமே ஒன்பது வாசல் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒன்பது வாசல்ல இரு வாசல் நம்ம மூக்கு நுனிக்கு நேர உள்பகுதியில் இருக்கக்கூடிய இரு வாசலையும் அவங்க வந்து எருவாய் கருவாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொண்டைக்கு மேலே பெறக்கூடிய அருள் அனுபவம் பற்றியது இந்த வாசி யோகத்தில். அந்த வாசி யோகத்தில் இப்போ நம்ம அந்த அந்த வாசியவே வந்து ஓங்காரம்னா ஓங்காரத்தோடு வாசியை சேர்த்து சொல்றது. இந்த குயில் பத்தில் கூவ குயிலே கூவாய் குயிலே கூவாய் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கத்தில் ரெண்டு மூணு பிள்ளைங்க வாசி யோகத்தில் அந்த கூவிக்கிட்டு இருக்கிற நிலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வாசியை அந்த தொண்டைக்கு மேலே அப்படியே மேலும் கீழும் போகிற மாதிரி கூவுறது தான் வாசி யோக பயிற்சிங்கிறது. அந்த பயிற்சியை வந்து முறையாக நம்ம பயின்று வந்தோம்னா அது அதுக்கு மேல்நிலை அனுபவத்தை செய்யும். எந்த பயிற்சியுமே உத்தரவாதமாக நான் சொல்கிறேன், சும்மா ஒன்றுமே இல்லை. ஒரு வேடுவன் கூட இறைவனை வந்து நீ கண்டிருக்கியா அப்படின்னு ஒரு நரசிம்ம உபாசனை பண்ணக்கூடிய ஒரு பெரிய யோகி நரசிம்மரை உபாசனை பண்ணிட்டு இருக்கிறாரு. நரசிம்மர் அவருக்கு கட்டுப்படவே இல்லை. உடனே அவர் ஒரு இடத்துல இருந்து ரொம்ப சோம்பி இருக்கிறார். அங்கே அந்த பக்கம் போகக்கூடிய வேடுவன் வந்து, சுவாமி ஏன் மன வருத்தத்தோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. பல ஆண்டு காலமாக நான் வந்து ஞானதேசிகனான எம்பெருமானை அந்த நரசிம்ம ஸ்வரூபத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, இந்நேரம் வரைக்கும் எனக்கு அவர் பிடிபடலை. அவரை தேடி நான் வந்து இது மாதிரி நான் ரொம்ப சோர்ந்து போனேன், களைச்சி போனேன் அப்படின்னு. சார் எவ்வளோ காலம் இந்த பக்கமாக உட்காந்து நான் பார்க்க நேரமெல்லாம் கண்ணை மூடி கண்ணை மூடி சாப்பிடாம வைக்காம, வேடுவன் வந்து அவன் இறைச்சி சாப்பிடுவான், அவனுடைய தேவைகளெல்லாம் அவன் நிறைவேற்றிப்பான். அப்போ அவனுக்கு இவர் வந்து பெரிய தியாகி மாதிரி தெரியுது. எதுவுமே வேண்டாம ஊன் உறக்கம் இல்லாமல் இவர் இருக்கிறாரு, இவருக்கு போய் நம்ம ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக போய், நரசிம்மா நரசிம்மா நீ எங்கே இருக்கிற, நான் வந்து உன்னை பார்க்கணும், அந்த யோகி உன்னை காணாமல் ரொம்ப கஷ்டப்படுறாருப்பா, நான் உன்னை பார்க்கணும், நான் என்னை எப்படியும் பார்க்கணும், அவர் முன்னால் கொண்டு நான் உன்னை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்மா நரசிம்மான்னு அவர் காடு முழுவதும் தேடி அலையிறாரு. அந்த அலைச்சல்ல, நரசிம்மனை தேடி அலையுற அலைச்சல்ல அவர் சாப்பாடை மறந்துட்டார், தூக்கத்தை மறந்துட்டார் அந்த வேடுவன். நரசிம்மா நான் எப்படியாவது ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், நான் அவரை அவர் முன்னால் நான் உன்னை எப்படியாவது கூட்டிக் கொண்டு நான் நிறுத்திடணும், என் முன்னால் நீ காட்சிக்கு வா, என் முன்னால் நீ காட்சிக்கு வா. அந்த துறவி பாம்பு எத்தனையோ ஆண்டு காலம் கண்ணை மூடி கண்ணை மூடி அவர் ஒன்றுமே கிடைக்காம இருக்கிறாரு, நான் எப்படியாவது அவருக்கு ஒரு உதவி செய்யணும், நீ என் முன்னால் வா, நான் அவர் முன்னால் கூட்டிகிட்டு போறேன்னு அவர் இவன் வேடுவன் வந்து ஒரு விடாமுயற்சியோடு நரசிம்மனை கூவி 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 அழைக்கிறாரு. சாப்பாடு மறந்துட்டாரு, தூக்கத்தை மறந்துட்டாரு. நரசிம்மனை தேடி காடு முழுக்க நரசிம்மா நரசிம்மா நரசிம்மான்னு தேடுறாரு. எல்லாம் எதிரொலிக்குது, நரசிம்மனுக்கே தாங்க முடியல. அவர் வந்து அகண்ட பரந்தானே ஒரு நரசிம்மமூர்த்தி உருவம் எடுத்து வந்துட்டார். வந்த உடனே என்ன பண்ணார், பாவம் அவர் எவ்வளோ காலம் காத்துக்கிட்டு இருக்கிறார், இது மாதிரி நீ ஏமாற்றலாமா, வா நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ ஒருவேளை என்னை விட்டு போயிட்டேன்னா நானே மூணு நாலு நாள் உன்னை தேடி கண்டுபிடிச்சிக்கா இருக்கு. இந்த வேடுவன் இந்த ஒரு எந்த ஒரு மூலை முடுக்கும் கூட இந்த காட்டுல எனக்கு தெரியாம இருக்காரு, அதுலயே நீ இப்படி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிய, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பக்கத்துல போகும்போது நீ என்னை விட்டு ஓடி போயிட்டேன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அந்த தலை கொலை இதெல்லாத்தையும் எடுத்து ஒரு கயிறு மாதிரி பண்ணி நரசிம்மரை கழுத்துல போட்டு கட்டி வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டார். கூட்டிட்டு வந்து அந்த துறவி முன்னால் கொண்டாந்து நிறுத்தி, சாமி நீங்கள் நரசிம்மரை தேடி அலைஞ்சிங்களே, நான் கொண்டாந்து வச்சுட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். கண்ணை திறந்து பார்த்தா அவருக்கு வேடுவன் தான் தெரியுதானே தவிர நரசிம்மர் அவருக்கு தெரியல. எப்பா எனக்கு நரசிம்மர் தெரியலையேடா, நீ தானே தெரியுத, எனக்கு இத்தனை ஆண்டு காலம் தவம் பண்ண எனக்கு தெரியாமலாடா நீ ரெண்டு மூணு நாளையில போய் அவரை போய் பிடிச்சி கட்டிட்டு வந்துட்டுன்னு சொல்லுவ, உனக்கு எப்படி அவர் தெரிவாரு அப்படின்னா. அதான் அந்த நரசிம்மர் சொல்றாரு, இந்த எனக்கு தெரியாம அவனுக்கு தெரியுதுன்னு கேட்க பாத்தியா, இந்த நான் தான் உன்னை என்னை வந்து உனக்கு அடையாளப்படுத்தாம இருக்கு, அந்த நானை திறந்துட்டேன்னா நீ வந்து என்னைய கண்டுக்கலாம். அவன் நானே இல்லாம அவனுக்காண்டி அவன் பார்க்கல, நான் யாருன்னு அவனுக்கு தெரியாது, என்னுடைய குண உபூதிகள் என்ன அப்படின்னு அவனுக்கு தெரியாது, அவன் அவனுக்காண்டி அவன் என்னை தேடலை, என்கிட்ட இருந்து எதுவும் பெற்றுக்கணும்னு அவன் தேடலை, உன்னுடைய கஷ்டத்தை போக்கணும்னு அவன் வந்தான், அதனால நான் அவனுக்கு அன்பால கட்டுப்பட்டுருக்கேன். அவன் கையில வந்து எல்லாம் தலை எல்லாம் வச்சிருக்கேன், இப்படி வச்சுக்கிட்டு இருக்கான், கட்டி எடுத்துட்டு வந்த ஒரு பாவனைக்கு. ஆனா அவன் கண்ணுக்கு நரசிம்மர் தெரியல. அப்ப நான் அவன் சொல்றான், ஐயா இன்னும் தானே பக்கத்துல தானே நிக்கிறான், நீங்க என்ன தெரியலங்க சாமி, இந்த நிக்கிறார் பாருங்க, இந்த நிக்கிறான் பாருங்க நரசிம்மன், இந்த நிக்கிறான் பாருங்க நரசிம்மன்னு அவன் சொல்றான். அப்ப அந்த நரசிம்மர் வந்து வந்து இவன் நீ சாமி நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்கலன்னா நான் பொய் சொன்னேன்னு சொல்லிடுவாரு, தயவுசெய்து நீ அவனுக்கு காட்சி கொடு அப்படின்னு சொல்லி வேடுவன் வந்து நரசிம்மர்கிட்ட சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்க அவர் ஒளிபுறமா மறைஞ்சிடுறாரு. அப்ப இந்த நான் தூக்குச்சுன்னா அது தெரியாது. அப்ப நான் அந்த நான் தூக்காத இடத்துல யாராலும் கண்டுபிடிச்சிக்க தான் முடியும் அந்த கடவுளை. இப்ப நம்ம பயிற்சியாளர்கள் நம்ம நான் தூக்காம எந்த பயிற்சியா இருக்கட்டும், நான் தலை தூக்காம எப்படியாவது நான் அடையணும். என்ன இங்க பாருங்க, இவன்லாம் சாமி கும்பிடுதான் பார்த்தியா, அந்த எண்ணம் வரக்கூடாது. அவன் அவன் உயிருக்கு என்ன பண்ணணுமோ அவன் உடலுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போறான். அடுத்தவனோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்து நான் பெருசா பூஜை பண்ணுவேன் அதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு எதுவுமே வராது. நாம ஜபமே பண்ணட்டும், ஒரு காலகட்டத்துல அந்த நாம ஜபம் வாசி ஓட்டத்தினுடைய நிலையை கண்டு காட்டி கொடுத்துரும். எந்த பயிற்சியாக இருக்கட்டும், உயிர்கள் செய்யக்கூடிய பயிற்சிகள் அந்த வாசி யோகத்துல போய் நிறைவு பெற்றோம். ஆனா வாசி யோகத்துல நிறைவு பெற்று அந்த உச்சந்தலைக்கு மேல் பெறக்கூடிய அருள் அனுபவத்தினாலதான் பூரணத்தை நம்மளால உணர முடியுமே தவிர மீதி எதனாலும் உணர முடியாது. ஆனா உணர முடியாது அப்படின்னா இத் இத்தனை மந்திரங்களும் இத்தனை தந்திரங்களும் இத்தனை அருளாளர்களும் பிறந்த புண்ணிய பூமியில அப்ப அதெல்லாம் வீணா அப்படின்னா அது வீண் இல்லை. அவங்க அவங்க எத்தனாவது வகுப்பு வரைக்கும் போயிருக்கிறாங்களோ அத்தனை வகுப்பு வரைக்கும் நின்றுட்டு அதுக்கப்புறம் அடுத்த பாடத்துக்கு அவங்க வந்துருவாங்க, அடுத்த பிறவிக்கு. ஒரே அடியில நான் கண்டே தீர்வேன் அப்படின்னு நினைக்கிற நினைக்கிற ஜீவர்களுக்கு அந்த அவன் அவன் அறிஞ்சு செஞ்சாலும் அறியாமல் செஞ்சாலும் இந்த வீட வேடன் கையில நரசிம்மராகப்பட்ட மாதிரி அறியாமல் செய்தாலும் அறிந்து செய்தாலும் நான் இல்லாமல் பிறருக்கு உதவணுங்கக்கூடிய எண்ணத்துல செஞ்சா எல்லாரும் கிடைச்சிருவாங்க. ஆனா எப்படி கிடைப்பாங்கன்னா அப்பவும் இந்த வாசி வந்து ச நமக்கு சமாதானமாகி நம்ம உடம்புக்குள்ள எந்த அளவுல இடகலையில ஓடணும், எந்த அளவுல வலகலையில ஓடணும், எந்த அளவுல ரெண்டும் ஓடி மாற்றி பிடிச்சா அது சுழுமுனையில் மேலேறும், அந்த சுழுமுனை போய் எங்கெல்லாம் போய் தொட்டு நிற்கும் அப்படிங்கிறத நேற்றைக்கு பார்த்தோம். அதுக்கு பிறகு உண்டானதை இன்றைக்கு ஒரு பாடத்துல சொல்றாரு. தஞ்சமெனும் ஞானக்கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவேது இனி சலியாதிருமனமே. தாழ் அனுபவங்கக்கூடிய ஒரு அனுபவம் உண்டு. அந்த தாழ் அனுபவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த ஓங்காரங்கக்கூடியது வந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு மொக்காக இருக்கும் அப்படிங்கக்கூடியது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த மொக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இப் இதுக்கு முன்னால என்ன பகுதியை பார்த்தோம் நம்ம, அந்த பகுதியில் இந்த இதை ரொம்ப விரிவாக்கமாக நம்ம சொல்லி படிச்சிருக்கிறோம். அந்த நம்மளுடைய இடகலை பிங்களை மேலேறி அது வந்து புருவ மையத்துக்கு புருவத்துக்கு மேலே மேலே போய் பிடரிக்கண்ணுக்கு மேலே போய் உச்சந்தலையில போய் ஓங்கார மொக்காக அது இருக்கும். அந்த ஓங்கார மொக்கை வந்து அது அதுக்கு உச்சந்தலைக்கு மேலே வெளிவரக்கூடிய ஆற்றல் அதுக்கு அவ்வளவு பூரணத்துவமாக கிடையாது. அதுக்கு மேல் செயல்படக்கூடியது பேரண்ட நாயகனுடைய திருக்கருணை மட்டுமே செயல்படக்கூடியது. இப்போ இவ்வளவு வந்துட்டும் நான் வந்து இப்போ இது இது சொல்லுவாங்க ஒரு பழமொழி நம்ம நம்ம ஏரியாவில், இது இந்த பயிற்சியில் உள்ளவங்களுக்கு சொல்லுவாங்க, பனை ஏறியும் பாலை தொடாமல் இறங்குறானே அப்படின்னு சொல்லி. பனை வரைக்கும் ஏறியாச்சு. பனைங்கிறது இந்த உடல்ல நம்ம திருமந்திரத்துல இதையே பனைன்னு சொல்லியே சொல்றாரு. உச்சந்தலை வரைக்கும் போயும் அதற்கு மேல் வெளிக்கடக்கக்கூடிய ஒரு நிலை அனுபவம் நமக்கு வராதனால நம்ம ஏங்கி நின்று அந்த குருவை பற்றி கொண்டு சரணாகதியா பண்ணணும்னா சரணாகதி அந்த அந்த குருநாதர் வந்து ஈர்த்து நம்மை பிடித்து ஆட்கொள்வார். அப்போ எப்படி வந்து இரும்பு துருஏறிய இரும்பா இருந்தா கூட காந்தம் பிடித்து இழுக்குமோ அது மாதிரி உச்சந்தலைக்கு மேல் வரக்கூடியது அந்த உயிரினுடைய பரிணாம வளர்ச்சியை அது வெளிப்படுத்தி கொண்டாந்து அகண்டிதாகாரத்தில் அது நமக்கு காட்டி கொடுக்கும். அதை வேந்தனாய் வெளிகாட்டிய அற்புதம் அறியேனே அப்படின்னு சொல்லி அதை பார்ப்பாரு. எப் இதுவரைக்கும் இந்த உடல் கூண்டுக்குள்ளே கடந்து இதுல பெறக்கூடிய அனுபவமே, இதுல பெறக்கூடியதே இந்த உடல் கூண்டுக்குள்ள பெறக்கூடியதே பெரிய பெரிய காட்சிகள், காண்பன பலவாய் காட்சிகள் பலவாய் பெரிய அந்த எண்ணிலா திருக்கோலம் கண்டாய கண்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. கணக்கிலா திருக்கோலம் காட்டினாய் கழுக்குன்றிலே, அப்ப காணனா திருக்கோலம் காட்டினாய் கழுக்குன்றிலேன்னு இந்த உச்சந்தலைக்கு உள்ளே பெறக்கூடியதே இவ்வளவு இருக்கு. அதுக்கப்புறம் உச்சந்தலை கடந்து பெறக்கூடியது அது அது என்ன ரொம்ப நீங்க நினைச்சு பாருங்க. இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் அதனுடைய பெரிய தன்மைகள்லாம் நீங்க நினைச்சு பாருங்க. அவ்வளவும் பெற அவ்வளவு அனுபவமும் சேர்த்து நமக்கு தர்றதான் அந்த தாள் அனுபவம். அது இப்போ ஒரு நீங்க ஒரு மனக்கற்பனை, ஏன்னா இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் திருவாசக தொண்டர்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப பரிச்சயமானது. ஞானத்தாளிசை தொண்டர்களுக்கு பு புதிய அனுபவம், அதனால சொல்றேன். அகண்டிதாகாரமாக அந்த இருபத் இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்களிலும் உண்டான ஒளிவெள்ளம் தன்னை குறுக்கிக் கொண்டு அகப்படுத்தி ஆட்கொண்டும் உயிருக்கு உச்சந்தலை வழியாக ஒரு ஒளிவண்ணமாக உள்ளே இறங்குவதுதான் தாள் அனுபவம் அப்படிங்கக்கூடியது. அது உச்சந்தலை வழியாக உள்ளே இறங்கும் அந்த அனுபவத்தை தான் தாள் அனுபவம், மலர் அனுபவம், மலரடி அனுபவம். அந்த அடி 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 அடின்னு சொல்றது நம்ம திருவடி புகழ்ச்சியில பதம் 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 பதம்னு சொல்றது முழுமையும் இதை தான் சொல்றார். அந்த முழுமையான பதம் அனுபவத்தை இந்த பெற்றவர்கள் என்ன என்ன அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னு இதுல சொன்னாரு. நேற்றைக்கு சுழிமுனை அனுபவம் கண்டவர்கள் நிலை என்னன்னு சொல்றாரு. இப்ப தாள் அனுபவம் பெற்றவர்கள் நிலை என்னன்னு சொல்றாரு. நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றார். நெஞ்சு அப்படிங்கக்கூடியது பொருளடி கண்டபின் அப்படின்னா நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குன்னா உள்ளந்தாள் நின்று உச்சி அளவு நெஞ்சாய் அப்படின்னு சொன்னா உள்ளம் நெஞ்சு இது எல்லாமே ஒரு சொல்ல த ஒரு பொருளை தரக்கூடிய பல சொற்கள். அப்ப நெஞ்சில் பொருளடி கண்டபின் இந்த உள்ளத்துக்குள்ள பொருளின் அடி அனுபவம் என்ன அப்படிங்கக்கூடியதை உச்சந்தலை வழியாக உள்புகுந்ததான் இது அடி அனுபவம் அப்படிங்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நெஞ்சில் பகையற்றார்.
யார் மேலே கோபம் வந்தானாலும் அவனும் இறை அனுபவ இறை சொரூபமானவன் தான். இந்த கிடைத்திருக்கிற மானிடம் பெற்றவன் தான் அவனும். இவனும் இவ்வளோ புறம் பேசிட்டாலும் இவளும் இறை அனுபவம் பெற்றவள் தான். அப்போ நம்ம யாரை போய் என்னது என்ன நொந்துக்கிறது? கொஞ்சம் மனதில் வலி ஏற்பட்டால் கூட அது நிலைச்சு நிற்கிறது இல்லை. நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றாய். உனக்கு எந்த விதமான பகைமை உணர்வும் இல்லை. நெஞ்சில் பகைங்கிறது நம்ம வந்து புறப்பகை மட்டும் இல்லை, நெஞ்சில் பகைங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்றோமே, காம உட்பகைவன் கோப உங்க இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவான பேர்களும் தான் நெஞ்சில் பகை. அப்ப நெஞ்சில் பகையற்றாய் நேசத்தோடு பார்மங்கையர் மேலும் நினைவேற்றாய். பந்தபாசங்கள் வயப்பட்டு இந்த பார்மங்கை இந்த புவியில் புவி உலகத்துல எப்பவுமே வந்து அட்ராக்ஷன் ஒரு ஒரு ஜெண்டர் இன்னொரு ஜெண்டர் மேலே, அதாவது ஒரு பால் இன்னொரு பால் மேலே ஈர்ப்பு கொள்வது உலக இயல்பு. அதில் தான் சிருஷ்டியினுடைய பரிணாமமே அதில் தான் இருக்குது. அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி மாதிரி உண்டான ஈர்ப்பு உனக்கு வரவே வராது. இந்த அருள் அனுபவம் முற்ற உயிருக்கு, இந்த தாழ் அனுபவம் முற்ற உயிருக்கு, சுழிமுனையின் உச்சத்தை தொட்ட உயிருக்கு இந்த ஈர்ப்பு வந்து வராது. நேசத்தோடு பார்மங்கையர் மேலும் நினைவற்றாய் மிஞ்சி சொல்லும் உரை ஆண்மையும் வீம்பும் இடும்பும் மற்ற. என்ன பார்த்து அப்படி சொல்லிட்டான் பாருங்க. மிஞ்சி சொல்லும் உரை ஆண்மை. ஏய் எங்க வச்சுக்கிட்ட, இங்க இங்க இது செல்லுன்னு நினைச்சுக்கிட்டே சொல்ற அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. பாடி லாங்குவேஜே ஒரு மாதிரி அவங்க பேசுறது, அந்த துணி, அந்த தோரணை, இதெல்லாம் இது எல்லாமே உனக்கு வந்து ஆணவத்தினுடைய தன்மையினாலதான். சொல்லும் போதே எங் இவன் எங்க வந்து இவன் எதை செய்யறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், இங்க இது செல்லுமா, இது மாதிரிலாம் நீ சொல்ல மாட்டப்பா. மிஞ்சி சொல்லும் உரையாண்மையும் வீம்பும் இடும்பும் மற்றாய் விரதங்களும் வேதங்களும் வீண் ஆகமம் மறந்தாய். அப்புறம் வேதங்கள் ஆகமங்கள் இவைகள்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கக்கூடிய உண்மைத்தன்மை இந்த தாழ் அனுபவத்தை பற்றி சொல்லுச்சு. அதை நான் எனக்குள்ள பார்த்துக்கிட்டேன். அதனால இவைகள் என்ன சொல்லுதுன்னு நான் புறத்தே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சும் உடலாய்க் கண்டபின் ஆசை தொடர் பெற்ற. இப்போ வந்து மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்து, இப்போ நான் வந்து வாசி பயிற்சி செய்தேன் தொண்டைக்கு மேலே, அது வந்து கூ கூன்னு அந்த ஓங்காரத்தோடு அது அது அந்த அந்த வாசியோடு சேர்த்து இணைஞ்சு சொல்லக்கூடிய ஒரு கூவுதல் தான் அது. அப்படி மாதிரி நான் சொல்ல போகும்போது அந்த அஞ்சும் எனக்கு உடலுக்குள்ள அந்த எனக்கு வஞ்சனை செய்யக்கூடிய அஞ்சும் மாறி நின்று என்னை மயக்கிடும் அஞ்ச புலன் ஐந்தும் வழி அடைக்கும். அது வழி அடைச்சிச்சுன்னா ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோதி, எனக்குள்ள இந்த தாழ் அனுபவம் எனக்குள்ளே எழுந்துரும். அது சொல்றார், அஞ்சும் உடலாய் கண்டபின் ஆசை தொடர்பற்றாய் ஆறும் திருக்கோயில் சிவம் அதுவும் தனில் உற்றார். எல்லாரும் திருக்கோயில் தான். யா யாரை நாம் பார்க்குற சொரூபம் எல்லாம் எம்பெருமானுடைய சொரூபம் தான், அகண்ட விஸ்வத்தினுடைய தன்மை தான். அதை நான் பார்த்தேன். தஞ்சமெனும் ஆறும் திருக்கோயில் சிவம் அதுவும் தனில் உற்றாய். தஞ்சமெனும் ஞானக்கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவேது இனி சலியாது இருமனமே. இந்த தாழ் அனுபவம் கிடைக்க பெற்ற பிறகு நமக்கு ஏதுப்பா குறை? குறையே கிடையாது. நீ தளர்வில்லாமல் நீ மன நிறைவோடு இருக்கலாம் நெஞ்சே அப்படின்னு நமது நெஞ்சத்திற்கு அவர் அவர் வந்து ஒரு ஆறுதல் சொல்லி நம்மளை வழிபடுத்துகின்றார். இந்த தாழ் அனுபவம் நேற்றைக்கு சுழுமுனை அனுபவத்தை பற்றி சொன்னார், இன்னைக்கு தாழ் அனுபவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. திருவருள் குத்து வைக்க நாளைக்கு என்ன சொல்கிறாருன்னு நாளைய பாடத்தில் பார்ப்போம்.